இல்லாவிட்டால் உனக்கு கேட்டே கேஸ். இன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ரெகுலரா பார்க்குற மாதிரி நீங்க டைட்டில் தம்ப்நெயில் பார்த்து தான் வீடியோக்குள்ள வந்திருப்பீங்க. அதாவது PhD course பத்தி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லா வந்து எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில் ஆட் பண்ணி PhD course பத்திய கொஞ்சம் டீட்டெயில் வீடியோ வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் நீங்க PhD படிச்சுட்டு இருக்கீங்க, இல்ல PhD course பத்தியே ஏதாவது அப்டேட்டட் டீட்டெயில் தெரியும், இந்த காலேஜ் நல்லா இருக்கும், இந்த யூனிவர்சிட்டி நல்லா இருக்கும், இந்த காலேஜ்ல என்ன மாதிரியான ஸ்ட்ரீம்ஸ் இருக்கு பெட்டரா இருக்கும், இல்ல தீசிஸ் ரெலவெண்டா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்டட் இன்ஃபர்மேஷன் தெரியும் அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா கெரியர் ரெலவெண்டான வீடியோ அப்படிங்கிறனால கண்டிப்பா ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸோட கெரியர் க்ரோத்துக்கு கண்டிப்பா இந்த மாதிரியான வீடியோல வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ PhD course அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டாக்டர் ஆஃப் பிலாசபி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் எப்படி வந்து ஒரு MBBS முடிச்சவங்க அவங்களாம் பேருக்கு முன்னாடி டாக்டர்னு போட்டுக்கோங்களோ, ஸோ நீங்களும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு டாக்டரேட் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்றீங்க. இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணோடனே ஸோ நேமுக்கு முன்னாடி டாக்டர் அப்படின்னு வந்து போட்டுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இருக்கிறதுலே ஒன் ஆஃப் the highest வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு எஜுகேஷன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது நீங்க வந்து ஒரு யூஜி முடிச்சுட்டு பிஜி முடிச்சுட்டு இன்னும் எனக்கு படிக்க இன்ட்ரெஸ்டா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க படிக்க வேண்டிய டாப்பஸ்ட் கோர்ஸ்ல இந்த PhD ஒண்ணு உங்களுக்கு. ஸோ PhDக்கு பதிலாக ஈக்குவலா MBAக்கு FBM அப்படிங்கிற கோர்ஸ் கூட இருக்கு. Fellowship program management FBM course பத்தியே இன் டெப்த் வீடியோ நம்ம சேனலுக்கு வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பாருங்க. சப்போஸ் நீங்க மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுல ஹையர் ஸ்டடிஸ் படிக்கணும் அப்படின்னா PhDக்கு பதிலாக FBM அந்த மாதிரியான கோர்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ PhDயோட ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்தோம் அப்படின்னா டாக்டர் இன் பிலாசபி அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கறது PhD எத்தனை வருஷத்துக்கான கோர்ஸ் அப்படின்னு வந்து கேட்கறாங்க. ஸோ இதோட டூரேஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னா 3 இயர்ஸ்ல இருந்து 6 இயர்ஸ் உங்களுக்கு. என்னமா 3 இயர்ஸா 6 இயர்ஸா அந்த மாதிரி கூட வந்து கேட்பாங்க நிறைய பேர். இது வந்து காலேஜ் பொறுத்து நீங்க எடுக்கிற அந்த ஸ்ட்ரீம் பொறுத்து, முக்கியமா நீங்க தீசிஸ் எப்படி கம்ப்ளீட் பண்றீங்க அதை பொறுத்து டூரேஷன் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ உங்களுக்கு நார்மலா வந்து 3 இயர்ஸ்ல இருந்து 6 இயர்ஸ்க்கான கோர்ஸ் அப்படின்னு PhD வந்து சொல்றாங்க. ஸோ இது காலேஜ், இன்ஸ்டியூட், இல்லை நீங்க எடுக்கிற ஸ்ட்ரீம், இல்லை உங்களோட பெர்ஃபார்மன்ஸ், இதை பொறுத்து உங்களுக்கு வந்து இயர்ஸ் வந்து ரெடியூஸ் ஆகலாம், இல்லை கூட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆவரேஜா இவ்வளவுதான் டூரேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா PhDல என்ன மாதிரியான ஸ்ட்ரீம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ இன்ஜினியரிங்ல குறிப்பிட்ட ஸ்ட்ரீம் இருக்கும், மேனேஜ்மெண்ட் கோர்ஸ்ல சில ஸ்ட்ரீம்ஸ் இருக்கும். அந்த மாதிரி PhDல என்ன ஸ்ட்ரீம் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இதுதான் அப்படின்னு சொல்லி நம்மளால வந்து சொல்லவே முடியாது. இன்ஜினியரிங் ரெலவெண்டா இருக்கும், அதுலேயே வந்து குறிப்பிட்ட ஃபீல்டு இருக்கு, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அது ரெலவெண்டான PhD கூட இருக்கும். இதுவே மேனேஜ்மெண்ட் ரெலவெண்டா லாங்குவேஜ் தமிழ் இங்கிலீஷ்ல PhD பண்ணணும் அப்படின்னா மேக்ஸ்ல PhD பண்ணணும், லா ரெலவெண்டான PhD கூட இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா எக்கனாமிக்ஸ், ஜியாகிரபி, காமர்ஸ் இந்த மாதிரி கூட அவைலபிளா இருக்கு உங்களுக்கு. மார்க்கெட்டிங் ரெலவெண்டான PhD, finance ரெலவெண்டான PhD, HRல PhD, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஈவன் நீங்க ஒரு லைப்ரரி சயின்ஸ் கூட ஒரு PG complete பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஃபீல்ட்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா PhD இன் லைப்ரரி சயின்ஸ் இருக்கு, மாஸ் கம்யூனிகேஷன், விசுவல் கம்யூனிகேஷன் எல்லாத்துலயுமே PhD அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க.
ஸோ நீங்கள் ஒரு பிஜி கம்ப்ளீட் பண்ணிட்டு இன்னும் அந்த ஃபீல்டை பற்றி கொஞ்சம் இன்டெப்த்தாக வந்து நீங்கள் நாலேஜை கெயின் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அது ரெலவெண்ட்டான ரிசர்ச் ஒர்க்கோ இல்லை காலேஜ் லெவலில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா இப்போ ரீசெண்டாக நிறைய காலேஜில் பிஹெச்டி அப்படிங்கிறது குவாலிஃபிகேஷனாக கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் யூஜியோ பிஜியோ என்ன படிச்சிருக்கீங்களோ அதை பற்றி இன்டெப்த்தாக ரிசர்ச் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படிங்கும்போது இந்த மாதிரியான பிஹெச்டி சூஸ் பண்ணலாம். நிறைய காலேஜில் பிஹெச்டி கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. பட் சூஸ் பண்ணும்போது பெஸ்ட் காலேஜை வந்து பார்த்து சூஸ் பண்ணுங்க. முக்கியமாக உங்களுக்கு பிடிச்ச ஸ்ட்ரீம் எந்த காலேஜில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து வந்து சூஸ் பண்ணுங்க நீங்கள். ஸோ இதான் கோர்ஸ் பற்றிய பேசிக்கான டீட்டெயில். ஜாப் ஆப்ஷன் ஸ்கோப் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா முக்கியமாக காலேஜ் லெவலில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்காங்க, இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் எடுத்து படிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ரிசர்ச்சர், சயின்டிஸ்ட் இந்த மாதிரியான ஃபீல்ட் போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா கூட கண்டிப்பாக வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கோர்ஸ் பற்றிய பேசிக்கான டீட்டெயில். எலிஜிபிள் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா பிஜி முடிச்சவங்க, அதாவது ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்ல பிஜி எம்பிஏஓ இல்லை எம்ஏ எம்டெக்கோ அப்படி இல்லைன்னா எம்காம் இல்லை நீங்கள் எம்எஸ்சி எம்ஏ இந்த மாதிரி முடிச்சவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா 55% இருக்கு அப்படின்னாவே பிஹெச்டி படிக்கிறதுக்கான எலிஜிபிள் இருக்கா. பட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பொறுத்தவரையும் காலேஜ் பொறுத்து டிஃப்ரெண்டா இருக்கு. பட் ரீசெண்டா வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா யூஜிசியோட ரூல்ஸ் படி வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஸோ நீங்க ஸ்க்ரீன்ல பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும், யூஜிசியோட கைட்லைன்ஸ் படி வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்க வந்து ஒரு 4 இயர்க்கான யூஜி கோர்ஸ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான பிஹெச்டி பண்றதுக்கு எலிஜிபிள் இருக்கு. பட் அதுக்கு வந்து நீங்க மினிமமா ஒரு 75% வச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நெட், கேட் இந்த மாதிரியான எக்ஸாம் வந்து நீங்க குவாலிஃபை ஆயிருக்கீங்க அப்படின்னா ஒரு 4 இயர்ஸ்க்கான ஒரு யூஜி முடிச்சவங்களே கண்டிப்பா வந்து பிஹெச்டி பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ எலிஜிபிள் வந்து நான் அகைன் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா முன்னாடிலாம் பிஜி முடிச்சவங்க, பிஜி அப்படின்னா MTech, MBA, MCom, MCA, MSc, MA இந்த மாதிரி முடிச்சவங்க தான் படிக்க முடியும். பிளஸ் 55% மேலே இருந்துச்சு அப்படின்னா நீங்க படிக்கலாம் அப்படிங்கிறது முன்னாடி எலிஜிபிளா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ரீசன்ட் யூஜிசியோட கைட்லைன்ஸ் படி வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் நீங்க வந்து பிஹெச்டி பண்ணணும் அப்படின்னா 4 இயர்ஸ்க்கான ஒரு யூஜி கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு உங்களோட பர்சன்டேஜ் 75%க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நீங்க இந்த நெட்டு, கேட்டு இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ்ல நீங்க குவாலிஃபை ஆயிருக்கீங்க அப்படின்னா அந்த ஸ்கோரை யூஸ் பண்ணி பிஹெச்டி டைரக்டா படிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. முக்கியமா நீங்க இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்க அப்படின்னா இன்ஜினியரிங்ல உங்க பர்சன்டேஜ் வந்து 75%க்கு மேலே இருக்கு அப்படின்னா நீங்க கேட் உங்களுக்கு வந்து யூஜிசி நெட்டுக்கு எலிஜிபிள் இல்லை, பட் சிஎஸ்ஐஆர் நெட் எக்ஸாம் வந்து நீங்க எழுதலாம். ஸோ இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ்லாம் எழுதி குவாலிஃபை ஆயிருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஸ்கோர் கார்டு யூஸ் பண்ணி நீங்க வந்து டைரக்டா வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஹெச்டி பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. பட் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மென்ஷன் பண்ணியே சொல்றாங்க, 4 இயர்ஸ்க்கான பிஜி கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ண, சாரி 4 இயர்ஸ்க்கான யூஜி கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணவங்க தான் படிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. பர்சன்டேஜும் வந்து பார்த்தோம் அப்படின்னா 75%க்கு மேல. அது மட்டும் இல்லாமல் இந்த குவாலிஃபைங் எக்ஸாம் லெவலில் நடக்கிற கேட், நெட்டு, நெட்ல UGC net, CSIR net இந்த மாதிரி வந்து கேட்பாங்க. ஸோ இது யூனிவர்சிட்டி பொறுத்து டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ ஓரளவு வந்து உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் நீங்க இந்த CGPA, அதாவது ஒரு சில காலேஜ்ல இன்ஜினியரிங் காலேஜ்ல இப்போ வரையுமே CGPA தான் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க காலேஜ்ல படிச்சீங்க அப்படின்னா உங்க CGPA வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 8%க்கு மேல, 8க்கு மேல வச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா. ஸோ பர்சன்டேஜ் அப்படின்னா 75 மேல வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுவே வந்து நீங்க வந்து இந்த CGPA point இருக்க காலேஜ்ல படிச்சிருக்கீங்க அப்படின்னா 8க்கு மேல வச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பொறுத்தவரையும் காலேஜ் பொறுத்து டிஃப்ரெண்டா இருக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா GATE, UGC NET, JRF, CSIR NET exam இந்த மாதிரி இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. நீங்க செட் எக்ஸாமோட ஸ்கோர்ல இதில் வந்து யூஸ் பண்ண முடியாது. நேஷனல் லெவலில் நடக்கிற exam, GATE exam, UGC NET, CSIR NET exam இந்த மாதிரி இருக்கிற ஸ்கோர்லாம் யூஸ் பண்ணி கண்டிப்பாக வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். So next job options, career options கொடுத்துருக்காங்க. So research and development roles போகலாம். நீங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டோம் நம்ம. முக்கியமாக இந்த scientist, research developer, technical assistant இந்த மாதிரி நிறைய பிரைவேட் கம்பெனி, கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்ல பொசிஷன்ஸ் இருக்கும். பட் கவர்மெண்ட் அப்படின்னு போறப்ப கண்டிப்பாக வந்து ஓவர் குவாலிஃபிகேஷன் கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஸ்கில் பேஸ்ல எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ, எக்ஸாம்ஸ் எப்படி கிளியர் பண்றீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ பிரைவேட் கம்பெனியில வந்து நீங்க ட்ரை பண்றீங்க அப்படின்னா உங்களோட ஸ்கில் பேஸ்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஓரளவு குவாலிஃபிகேஷன் இருக்கு அப்படின்னாவே கண்டிப்பா வந்து நீங்க ட்ரை பண்ணலாம். நீங்க PhD பண்ணிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை. பிரைவேட் கம்பெனில நிறைய இந்த மாதிரியான ரிசர்ச்சர், சயின்டிஸ்ட் போஸ்டிங்க்கு PG முடிச்சவங்க கூட எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு ரிசர்ச் இன்ஸ்டியூட்ல, அகடாமிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா PhDக்கான எலிஜிபிள் வந்து கேட்டிருக்காங்க. நீங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபெலோஷிப் மூலியமா நீங்க ட்ரை பண்றீங்க அப்படின்னா நீங்க வந்து PG plus 55% வச்சிருக்கணும். இது மட்டும் இல்லாமல் நெட், செட் இந்த மாதிரி குவாலிஃபை ஆயிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுவே ரிசர்ச் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மூலியமா போறீங்க, அதாவது ஒவ்வொரு காலேஜ்லுமே வந்து ஒவ்வொரு மாதிரியான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கூட கண்டக்ட் பண்றாங்க. சப்போஸ் அந்த மூலியமா நீங்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மாஸ்டர்ஸ் டிகிரி பிளஸ் 55% வச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்க அந்த காலேஜ்ல கண்டக்ட் பண்ற ரிசர்ச் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து நீங்க கிளியர் பண்ணிருக்கணும். ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு எலிஜிபிளா வந்து ஃபாலோ பண்றாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கோர்ஸ் பொறுத்தவரையும் டிஃப்ரெண்ட் மோட்ல வந்து நீங்க படிக்கலாம். அதாவது உங்களுக்கு ஃபுல் டைம், ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு மொத்தம் 5 டிஃப்ரெண்ட் டைப்ல இந்தியாவில படிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் டைமா படிக்கலாம், பார்ட் டைமா படிக்கலாம். முக்கியமா இது ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலுக்காக எங்கேயாவது ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, காலேஜ்ல அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரா இருக்கீங்க அப்படின்னா படிக்கலாம். ஆன்லைன் அப்படிங்கிற ஆப்ஷன் கூட வந்து தர்றாங்க. இன்டகிரேட்டட் PhD. இன்டகிரேட்டட் PhD அப்படின்னா ஒன்றும் இல்லை, உங்களோட மாஸ்டரும் பிஹெச்டியும் கம்பைன் ஆகி வரும். MA plus PhD, MSc plus PhD, MTech plus PhD, இந்த மாதிரியான ஆப்ஷன் கூட வந்து கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா industry sponsor PhD. Industry sponsor PhD ஒன்றும் இல்லை, உங்க கம்பெனிலேருந்தே உங்களுக்கு வந்து பிஹெச்டி படிக்கிறதுக்காக ஆஃபர் பண்ணுவாங்க. ஸ்பெசிஃபையா உங்களுக்கு லீவு இந்த மாதிரிலாம் வந்து கொடுப்பாங்க. நீங்க அந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணி கூட வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு பிஹெச்டி படிக்கணும் அப்படின்னா ஃபுல் டைம் இல்லை பார்ட் டைம் இல்லை ஆன்லைன் இன்டகிரேட்டட் பிஹெச்டி படிக்கலாம், இல்லை இண்டஸ்ட்ரி ஸ்பான்சர் பிஹெச்டி வந்து நீங்க படிக்கலாம். ஸோ ஃபுல் டைம்லேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்க எங்க படிக்கிறீங்களோ அதை பொறுத்து நிறைய மெத்தட்ஸ் இருக்கு. ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் டைம் ரிசர்ச் ஸ்காலர்ஸ் அப்படின்னா உங்களுக்கு வந்து government semiconductor fellowship receipts institutes பேஸ்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்காலர்ஸ், டீச்சிங் அசிஸ்டன்ஸ்க்கானது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் செல்ஃப் ஃபினான்ஸ் கேண்டிடேட்ஸ், இதுவே ஃபாரின் கேண்டிடேட்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு ஃபாரின் செல்ஃப் ஃபினான்ஸ் அப்படிங்கிறாங்க. Sponsors candidate, study leave candidates, next ICCAR awards, இது முக்கியமாக இந்த ஃபாரின் கேண்டிடேட்ஸ்க்காக வந்து இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இதுவே பார்ட் டைமா இருக்கவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா, அதாவது நீங்க வீட்ல இருந்துட்டு மோஸ்ட்லி பார்ட் டைமா வந்து படிக்க முடியாது. நீங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்லயோ இல்ல ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரியிலயோ ஒர்க் பண்ணிக்கிட்டே வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி வந்து பார்ட் டைம்ல நீங்க படிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம், என்னென்ன மாதிரியான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஆல்ரெடி பார்த்துட்டோம். சிஎஸ்ஐஆர் நெட் எக்ஸாம், இது வந்து பார்த்தோம் அப்படின்னா சயின்ஸ் ரெலவெண்டான இந்த எம்எஸ்சி இந்த மாதிரியான பிஜி முடிச்சவங்களுக்கான ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தான் சிஎஸ்ஐஆர் நெட் எக்ஸாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முக்கியமாக சயின்ஸ் ரெலவெண்டான டாபிக்ஸ் தான் கொஸ்டின் வரும். மொத்தம் ஒரு 5 பேப்பர் இருக்கும். உங்க ஆப்ஷன் பேஸ்ல நீங்க என்ன படிச்சீங்களோ அது ரெலவெண்டா வந்து சூஸ் பண்ற மாதிரி இருக்கும். Physical science, life science, mathematical science இந்த மாதிரி 5 இருக்கும். ஸோ உங்க ஆப்ஷன் பேஸ்ல வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இது யூஜிசி நெட் பொறுத்தவரையும் எந்த பிஜி 55%க்கு மேல இருக்கவங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மொத்தம் 84 பேப்பர் இருக்கும். இதோட எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா பேப்பர் 1, பேப்பர் 2 உங்களுக்கு. பேப்பர் 1ல ஒரு 50 கொஸ்டின் வரும். 10 டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருந்து ஒரு 50 கொஸ்டின் வரும். பேப்பர் 2ல வந்து பார்த்தோம் அப்படின்னா 100 கொஸ்டின், ஒரு 83 பேப்பரும் என்னமோ இப்போ வரையும் இருக்கு. அதுல வந்து லாங்குவேஜ், மேனேஜ்மெண்ட், கம்ப்யூட்டர் ரெலவெண்டான பேப்பர் எல்லாமே வரும். ஸோ உங்க ஆப்ஷன் பேஸ்ல வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டோட்டலாக ஒரு 150 கொஸ்டின் 300 மார்க் கேட்குறாங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. So next GATE exam. So GATE exam பற்றி நம்ம சேனலில் நிறைய வீடியோ இருக்கு. முக்கியமாக கேட் எக்ஸாமோட பெனிஃபிட்ஸே ஹையர் ஸ்டடீஸ்க்கான ஒரு எக்ஸாம் தான். ஸோ பிஹெச்டி பண்ணுறதுக்கும் கண்டிப்பாக கேட் எக்ஸாமோட ஸ்கோர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கேட் எக்ஸாம் பற்றி 2025 பற்றிய வீடியோ, நெட் பொறுத்தவரை UGC NET 2025 பற்றிய வீடியோ, சிஎஸ்ஐஆர் நெட் எக்ஸாம் பற்றிய வீடியோ, இல்லை இது எல்லாத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ் பற்றி தனித்தனி வீடியோ நம்ம சேனலில் இருக்கு. சப்போஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐடியா வந்து கிடைக்கும்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜாப் ப்ரொஃபைல்ஸ் அப்படின்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு research scientist, senior research fellow, management consultant, assistant professor, இந்த மாதிரி நிறைய பொசிஷன் உங்க ஸ்கில் பேஸ்ல என்ன ஸ்ட்ரீம் படிச்சீங்களோ அது பேஸ்ல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பிஹெச்டியோட ஸ்ட்ரீம்ஸ் அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி எக்கச்சக்க ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒரு சிலது பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா PhD in business administration ஒன்றும் இல்லை, மேனேஜ்மெண்ட் ரெலவெண்ட்டான கோர்ஸ் தான். PhD in English, PhD in Hindi, PhD in history, PhD in chemistry, PhD in computer science, PhD in education, PhD in law, PhD in IT, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ உங்க ஆப்ஷன் பேஸ்ல வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக என்ன பிஜி படிச்சிருக்கீங்களோ அது ரெலவெண்ட்டாக வந்து நீங்க பார்த்து வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா அதாவது ஒரு பிஜி கம்ப்ளீட் பண்ணிட்டோம் இல்லை யூஜி கம்ப்ளீட் பண்ணிட்டோம் பிஹெச்டி படிக்கணும் அப்படின்னு கனவோடு இருக்க நிறைய பேருக்கு ஓரளவு பேசிக்கான என்னென்ன இந்த எலிஜிபிள் தேவைப்படுது, என்னென்ன ரீசன்ட் நார்ம்ஸ் வந்து ஃபாலோ பண்றாங்க, என்ன மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க அப்படிங்கிறத பத்தி ஒரு அவேர்னஸ் கிடைக்கிறதுக்கு, இல்லை வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த டூரேஷன் பத்தி, ஃபீஸ் பத்தி கூட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. ஃபீஸ் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த காலேஜ்ல இவ்வளோதான், இந்த காலேஜ்ல இவ்வளோதான் அப்படிலாம் இல்லை. காலேஜ் பத்தி இது டிஃப்ரெண்டா இருக்கு. முக்கியமாக டாப் லெவல் காலேஜ் போனீங்க அப்படின்னா ஹை லெவல் ஃபீஸ் போடுவாங்க. ஓரளவு மீடியம் காலேஜ் போனீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஃபீஸ் லெவல் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் யாருக்காவது இந்த மாதிரி டீட்டெயில் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you guys.